வணக்கம். கோயில் இடத்தில் நீதிமன்றம் கட்டப்படுவதை நிறுத்தக் கோரி மக்கள் விளக்கேற்றி வழிபாடு. இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டம் செந்துறையில் கோயில் இடத்தில் நீதிமன்றம் கட்டப்படுவதை கண்டித்தும் அதனை நிறுத்த வலியுறுத்தியும் கோயில் குலதெய்வ மக்கள் கோயில் விளக்கேற்றி வழிபாடு நடத்தினர். செந்துறை அடுத்த உடையான்குடி கிராமத்தின் இந்து சமய அறநிலைக்கு அறநிலைத்துறைக்கு சொந்தமான ஆயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்த கரும்பாயிரம் கொண்ட ஐயனார் கோயில் உள்ளது. இந்த கோயில் வளாகத்தில் செந்துறையில் வாடகை கட் வாடகை கட்டிடத்தில் இயங்கி வரும் நீதிமன்றத்துக்கு புதிய நீதிமன்றம் கட்ட நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு நீதிமன்ற கட்டிடங்கள் கட்டும் பணி தற்போது நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் கோயில் வளாகத்தில் நீதிமன்றம் கட்டுவதை நிறுத்த வேண்டும் என வலியுறுத்தி கோயில் குலதெய்வ மக்கள் மற்றும் கிராம மக்கள் கோயில் தீபம் ஏற்றி நூதன முறையில் தங்கள் எதிர்ப்பை தெரிவித்து வழிபாடு நடத்தினர். தொடர்ந்து இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சரை சந்தித்து மனு அளிக்க உள்ளதாக தெரிவித்தனர். இந்த வழிபாடு நிகழ்ச்சிக்கு அகில பாரத இந்து மகாசபா மாநில பொதுச் செயலாளர் ராமநிரஞ்சன் தலைமை வகித்தார். இதில் கோயில் குலதெய்வ மக்கள், கிராம மக்கள் பங்கேற்றனர். டிஎன் செய்திற்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.
அந்த காலத்துல, அதாவது ரொம்ப பழங்காலத்துல ரொம்ப நமக்கெல்லாம் பாதுகாப்பா இருந்தவர் கரும்பாயிரம். கரும்பாயிரத்துக்கு அப்புறம் தான் ஐயனார், கருப்பசாமி எல்லாமே. அதாவது நம்மளோட தமிழ் எல்லாம் மூத்தவர் முன்னவர் முன்னோர் தான் வந்து கரும்பாயிரம். அப்படி ஒரு கரும்பாயிரம் வந்து பல ஊர்களில் இருக்காது. அப்படி ஒரு ஊர்ல அந்த கரும்பாயிரம் இருந்துச்சுன்னா அது வந்து ரொம்ப ஒரு பெருமைக்குரிய விஷயம். இது வந்து தமிழர்களோட அடையாளம். இந்த ஆலயத்துக்கு குறைஞ்சது ஒரு பத்தாயிரம் குடும்பங்கள் இருக்குன்னு சொல்றாங்க. அப்படி ஒரு பத்தாயிரம் குடும்பம் இருக்கக்கூடிய இந்த ஆலயத்தை சொத்தை வந்து இன்னைக்கு வந்து புறம்போக்கமா மாத்தி அந்த நாடி அதற்கு ஒரு தடை வாங்கி இன்னைக்கு வந்து அதை நிப்பாட்டி நம்ம எல்லாம் இன்னைக்கு பிரார்த்தனை பண்றோம். இதெல்லாம் தாண்டி நம்மளுடைய சாமியை அடுத்த தலைமுறைக்கு கொடுக்கணும். எந்த இடையும் இருக்கக்கூடாது. இது சம்பந்தமா நமக்கு யாரும் டார்ச்சர் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி ஒரு நிமிஷம் எல்லாரும் கண்ணை மூடி விளக்க கையேந்தி பிரார்த்தனை பண்ணுங்க. எல்லாரும் நம்ம கரும்பாயிரத்தை நினைச்சு நல்லா கண்ணை மூடி பிரார்த்தனை பண்ணுங்க.